வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து ஒருத்தரை உண்மையா மனசால வாழ்த்துற கூட்டம், அந்த கூட்டத்துக்கும் நீங்க இப்படி வாழ்த்துங்க அப்படின்னு செட் பண்ணி இல்லை காசுக்கோ இல்லை ஏதாவது பொருளுக்கோ வேலை செய்கிற கூட்டம் எப்படி இருக்கும் அப்படி என்பதை, பொய்கள் சொல்லுகின்ற கூட்டம் எப்படி இருக்கும் அப்படி என்பதை நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாயாவோட ஸ்பேஸ் அதில் வந்து நடந்த சில விடயங்களை பார்க்க தெள்ள தெளிவாக தெரியுது, அது உண்மையான கூட்டமே இல்லை அப்படின்னு. ஸோ அதை பற்றி ஒரு பார்வை ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்கள் கொடுத்த தரமான சிறப்பான பதிலடி, சரிங்களா? அப்புறம் பிரதீப் அண்ணா அவர்களுடைய வெற்றி, நடக்கின்ற விடயங்கள் காமித்து கொண்டிருக்கு. சில பேருக்கான படங்கள் வந்து இல்லாமல் போயிருக்கு, சரிங்களா? சிறப்பான சம்பவம் என்னன்னா சில பேரிடம் இருந்த பட வாய்ப்புகள் இல்லாம போயிருக்கு. அச்சோ இவங்களா வேணாபா அப்படின்ற மாதிரி தயாரிப்பு கம்பெனிகள் சில பேரை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. இது மக்களுக்கும் பிரதீப் அண்ணாக்கும் நடந்த தீமைக்கு மக்கள் கொடுத்த பதிலடி மூலம் கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி. அது என்ன அப்படி என்பதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜோடி ஆயுரடி. கண்டிப்பாக இன்னைக்கு ஷோ வந்து எனக்கு நல்லா இருந்துச்சு, பிடிச்சிது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதை பற்றி ஒரு பார்வை, சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே மக்களே, ஃபஸ்ட்டு வந்து இந்த குற்றமுள்ள நெஞ்சு தான் குறுகுறுக்கும், நிறை குடம் தளம்பாது, மடியில கனம் இல்லைன்னா மனசுல பாரம் இருக்காது. ஸோ எவன் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா அவன் பார்த்து பார்த்து பல விடயங்கள் பண்ணுவான், சரிங்களா? இப்போ ஸ்பேஸ் அப்படின்றது, ட்விட்டரில் இருக்கிற ஸ்பேஸ்ன்றது யார் வேணுமென்னாலும் போய் வந்து உள்ளுக்குள்ளே போகலாம், யார் வேணுமென்னாலும் கேட்கலாம், விரும்பின நபர்களை பேச விடலாம், சரிங்களா? மோஸ்ட்லி பல ஸ்பேசஸ் பெரிய பெரிய நடிகர்கள்ல இருந்து சின்னவர்கள் வரைக்கும் அது பேச விடுறதை கூட யாரையுமே பேச விடுவாங்க, சரிங்களா? வாய்ப்பு கொடுப்பாங்க. ஆனால் மாயாவோட அந்த ஸ்பேஸில் நடந்ததை பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நபர்கள் தான். அதாவது இந்த பாண்டியராஜன் சார் ஒரு படத்தில் இருப்பார்ல, அவர் வந்து அந்த பைத்தியங்களை எல்லாம் குளிப்பாட்டி நல்ல ட்ரெஸ்ஸு போட்டு கொடுத்துட்டு ஏமாத்த போகிறதுக்கு ட்ரைனிங் கொடுப்பாரு. இப்படி கையை தூக்குனா 1 10,000, 15,000, 20,000, 50,000, 1 லட்சம், 10 லட்சம், 30 லட்சம், 50 லட்சம், 80 லட்சம், 1 கோடி, 2 கோடி, தெரு கோடி அப்படின்னு வாங்கல்ல ட்ரைனிங்கு. அதே மாதிரி ட்ரைனிங் கொடுத்து போட்டு அந்த குறிப்பிட்ட நபர்களையே பேச வச்ச மாதிரி கிடக்கு, சரிங்களா? அதாவது நீ இப்படி பேசுக்கு வரைக்குள்ள நீ வந்து இப்படி வந்து சொல்லு, இப்படி வந்து சொல்லுன்னு அது சொல்லி கொடுத்து வந்தது அப்படியே கிளியரா தெரியுது. நாங்க என்ன முட்டாள்களா? சாதாரண மக்கள் பேசுறதுக்கும் இப்படி காசுக்கோ பொருளுக்கோ இல்ல இந்த கூட இருக்கிற சில கூட்டம் பிளான் பண்ணி, இப்ப ஃபேஸ்புக்கில் இப்ப ஸ்கூல் படிக்கக்குள்ள இப்போ 2 கேங் இருக்குன்னா, இப்போ என்னோட ஃப்ரெண்டோட இருக்கிற ஒரு கேங்கில் அவனோட போடுற பிக்சருக்கு லைக் வரையில கமெண்ட் வரையிலன்னா இவனுக்கு என்ன பண்ணுவானுங்கன்னா, அந்த குரூப்பில் ஒரு 10 பேர் இருக்குன்னா ஆளுக்கு ஒரு 10 ஐடியா கிரியேட் பண்ணுவாங்க. கிரியேட் பண்ணி போட்டு மச்சான் இந்த டைமுக்கு நீ ஃபோட்டோவை போட்டு சும்மா தெறிக்க விடுறோம் அப்படின்னு போட்டு அவனுங்களே அந்த ஒரு 10 ஐடியா லாகின் பண்ணி போட்டு லைக் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறது, அதுவும் கேர்ள்ஸோட பிக்சரை போட்டுட்டு வந்து சூப்பர் ஹேண்ட்ஸம் அப்படின்னு போடுறது, இதெல்லாம் ஒரு பொழப்பாடா. ஸ்கூல் படிக்கக்குள்ளேயே சின்ன பசங்களா இருக்கக்குள்ள பண்ணதை இங்கே வந்து ஒரு இவனுங்க வந்து பண்ணி கொண்டிருக்கானுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் கழுவி ஊற்றிட்டாங்க. சுத்தமாக மார்க்கெட் இல்லை, முதலே இல்லை, சரிங்களா? முதலே இவங்க ஏதோ நடிச்சு ஃபிலிம்பேர் அவார்டு வாங்கின மாதிரி ஒன்றுமே இல்லை. ஜஸ்ட் லொக்கேஷன் தான் போட்ட ஒரு இது. அந்த விக்ரம் படத்தில் ஒரு ரெண்டு நிமிஷம் என்னவோ, அது கூட என்ன சீனு ஞாபகம் இல்லை, அதுவும் நல்ல இதெல்லாம் இல்லை. அதுக்கப்புறம் லியோ படத்தில் ஒரு நிமிஷம் கூட இருக்குமான்னு எனக்கு தெரியல, அவ்வளவுதான். ஸோ பிக் பாஸ்லேயே ரெண்டாவது வீக் அவுட்டு. எல்லா இடமுமே ஃபெயிலியர் தான் மாயாக்கு. எல்லா போன இடமெல்லாம் அடிதான். அப்போ இப்படிப்பட்டவங்கள மக்கள் கொண்டாட இல்லை. நல்லது பண்ணா தானே மக்கள் கொண்டாடுவாங்க, நீ நல்லா பேசினா தானே மக்கள் மதிப்பாங்க. ஸோ இது ஒன்றுமே இல்லை, கொண்டாடுறதுக்கு ஒன்றுமே இல்லை, கழுவி ஊத்துறதான் மக்கள். அப்போ என்ன இது? நல்லவனா இருந்தால் உண்மையாக நல்லது கிடைக்கும். அப்போ கெட்டவனா இருந்தால், அதுவும் கெட்ட மனசு இருக்கிறவங்களா இருந்தால் அர்ச்சனாவும் மக்கள் பாராட்டுறாங்க, பிரதீப்பை தூக்கி கொண்டாடுறாங்க. இங்கே ஒன்றுமே இல்லைன்னு போட்டு சொந்த காசை கொடுத்து நான் 10 மணிக்கு பேசிக்கு வரேன், நீயும் வா வந்து கமெண்ட்டை போடு இப்படி இப்படின்னு அந்த வாய்ஸ் மாடுலேஷன் ஆப் இருக்கு, அது மூலமாக வாய்ஸை மாற்றி பண்ணுறதுன்னு பக்கா பித்தலாட்டம் அந்த ஸ்பேஸில். அதில் பேசினவர்கள்லாம் 80 to 60% வந்து இப்படிப்பட்ட கூட்டம் தான். ப்ரீ பிளான் பண்ணி நீ இப்படி பண்ணு இப்படி பண்ணு, அந்த நிக்ஷனோட அந்த இன்டர்வியூ ப்ரீ பிளானட் மாதிரி இதுவும் ப்ரீ பிளானட் தான், சுத்தமாக வேஸ்ட்டு. ஆனால் ஒன்று மக்களே, எதிரிக்கு கூட இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது. பாராட்டுறதுக்கு ஆட்கள் இல்லை, கிடைச்ச ப்ரொஜெக்டும் வந்து இல்லாமல் போய் கொண்டிருக்கு. அப்படி படங்கள் ஏதாவது கிடைச்சாலும் அதில் வந்து எடுபடி வேலை தான், எடுபடி வேலை தான். படத்தில் வர்றதோ ஒரு நிமிஷமோ 2 நிமிஷமோ அவ்வளவுதான். பிக் பாஸ் போட்ட ஷோக்கு போனால் ரெண்டாவது வீக்கே வெளியில் அவுட்டு. மனசு சுத்தமாக இருந்தால் தான் வாழ்க்கை நல்லா இருக்கும், எண்ணம் போல வாழ்க்கை. ஸோ அப்போ அப்படி ஒரு கேவலமான ஒரு விடயம் தான் அந்த ஸ்பேஸில் நடந்துச்சு. ஸோ இப்படி என்ன பேசியிருப்பாங்கன்னே தெரியும். அர்ச்சனா அவர்களை அட்டாக் பண்ணுறது, பிரதீப் அவர்களை அட்டாக் பண்ணுறது. அது மக்களை இப்போ ஆரி வர்சஸ் பாலா அப்படின்றதுக்குள்ள இப்போ பாலா அவர்களுக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருந்துச்சு. இப்போ பிரியங்கா வர்சஸ் ராஜு அப்படின்றக்குள்ள 2 பேருக்குமே இருந்துச்சு. அசீம் வர்சஸ் விக்ரம் அண்ட் சிவின், இந்த 3 பேர் அப்படின்றதுக்குள்ள 3 பேருக்குமே ரசிகர்கள் இருந்துச்சு. அசீமுக்கு ஹியூஜ் ஃபேன் பேஸ், சரிங்களா? பட் இங்க மணி அவர்கள் ஏன் உண்மையிலேயே அர்ச்சனா வின்னர், மணி ரெண்டாவது இடம், மூணாவது இடம் தினேஷ்.
இந்த நாலாவது இடம், அதுவும் பெய்ட் போர்ட்ஸு, ஹிந்திக்காரங்கிட்ட காசு கொடுத்து எல்லாம் செட் பண்ணியே நாலாவது இடம் தான் கிடைச்சிது இந்த மாயாக்கு. பிரதீப் அண்ணா அர்ச்சனா கிட்ட கூட வர முடியாது. ஏன் மணி தினேஷ் கிட்ட கூட இவங்களால போக முடியாது. மக்கள் சப்போர்ட்டும் இல்லை, காசு கொடுத்தாலும் அந்த அளவுக்கு ஓட் வருது இல்லை. இவங்கெல்லாம் பேசலாமா? ஸோ இது வந்து இந்த ஸ்பேஸை பற்றி ஃபேக்கான காசு கொடுத்து செட் பண்ணப்பட்ட அந்த ஸ்பேஸ் இதை பற்றி பேச சொன்னீங்க. இது மக்களோட கருத்தை நான் பேசியிருக்கேன். இது வந்து பீப்புள்ஸ் வாய்ஸ். மக்கள் என்னத்தை சொல்றாங்களோ நான் சொல்லியிருக்கேன். My words are here is people's opinions. சரிங்களா? ஓகே. ஸோ இது வந்து நடந்த ஒரு கூத்து. சரிங்களா? இதை விட நம்ம ரோட்ல போய் குரங்கு வித்தை பார்த்துடலாம் அப்படி இருந்துச்சு. கேவலமான ஒரு இது ஒன்று நினைச்சு பாருங்க. நம்மளே நம்மளோட காசை கொடுத்துட்டு இப்போ நம்மளே நம்மளோட ஃபோட்டோவை போட்டுட்டு ஒரு 10 பேர் ஐடியை கிரியேட் பண்ணி லைக் பண்ணி அதுக்கு நம்மளே கமெண்ட் பண்ணால் அது எவ்வளோ பெரிய ஒரு கேவலமான வாழ்க்கை வாழ்கிறோம் தெரியுமா? அப்படிதான் இருந்துச்சு. <laughs> ஓகே மக்களே. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சில பட வாய்ப்புகள் இல்லாமல் போயிருக்குன்னு கேள்விப்பட்டேன். சந்தோஷம். சரிங்களா? மாயா பூர்ணிமா, இந்த பூர்ணிமா வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பிக் பாஸுக்கு போகும் முதல் 2 படம் என்னவோ பண்ணியிருக்கு பாதியில். மூணாவது பேச்சுவார்த்தையில் இருந்திருக்கு, நாலாவதும் பேச்சுவார்த்தையில் இருந்திருக்கு. அந்த 2 3 நாளும் இல்லாமல் போயிருக்கு. ஷுவரா? சரிங்களா? அதுபோல் இந்த மாயாவுக்கு வந்து 5 இருக்குன்னு கேள்விப்பட்டா அதில் இப்போ 4ஆக குறைஞ்சிருக்கு. சிறப்பான சம்பவம். சரிங்களா? ஸோ ஒஃபிஷியலி சில தகவல்கள் கிடைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து பேரோட சொல்கிறோம் யார் ரீப்ளேஸ்மெண்ட்டு, என்ன ரோலு அப்படின்னு. சரிங்களா? ஓகே. அடுத்தது பிரதீப நாயுடு கிடைச்ச வெற்றி. அர்ச்சனா மேம் அவர்களுடைய பதிலடி என்ன அப்படின்னா, இந்த வாய்ப்புகள் எல்லாம் ஏன் இல்லாம போகுது, ஏன் வாய்ப்புகள் கிடைக்காம இருக்கு, அதனாலதான் இப்படி காசு கொடுத்து தங்களை தாங்களே அந்த பேட்ச் ஒர்க் என்னவாங்கல்ல அதை பண்றானுங்க இந்த மாயா பூர்ணிமா நிக்ஷன் எல்லாம்னா மதிக்கிறான் இல்லை. சினிமால இவனுங்களை பார்த்தா மதிக்கிறான்களே இல்லை. பெரிய இடத்துல ரெக்கமெண்டேஷன் வந்து ஐயோ சாமி வேண்டாண்டா இந்த நெகட்டிவிட்டின்னு இருக்காங்க. இதுதான் பிரதீப் அவர்களுடைய உண்மைக்கு கிடைச்ச மாபெரும் வெற்றி. பிரதீப்பை கொண்டாடுறாங்க, இந்த கூட்டத்தை கழுவி ஊத்துறாங்க. சரிங்களா? அர்ச்சனா மேமோட தரமான பதிலடி என்னன்னா, இப்படி காசு கொடுத்து கேவலமான வேலையை மாயா வந்து நேற்று பண்ணைக்குள்ள அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து இன்று ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. சரிங்களா? Hate is heavy, love is light, choose wisely அப்படின்னு போட்டு அவங்களுடைய அழகான போட்டோஸ் வந்து போட்டிருந்தாங்க. மனசு அழகா இருந்தா முகம் மனசு அழகா இருந்தா முகம் வந்து அழகா இருக்கும். எந்த மேக்கப்புமே தேவையில்லை. மனசுல தப்பான எண்ணங்கள் இல்லை அப்படின்னா அந்த அகமே வந்து நம்மளுடைய முகத்தை ஜொலிக்க வைக்கும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு அர்ச்சனா மேம் அவர்கள் ஒரு ஏஞ்சில். அவங்களுடைய நல்ல குணம் தான் அவங்கள தெளிவாகவும் கரெக்டாகவும் அவங்களுக்கான வெற்றியையும் கொடுத்து கொண்டிருக்கு. புள்ளிகாங்க பற்றியே தெரியும், போன இடமெல்லாம் செருப்படி தோல்விகள். ஸோ இதுதான் டிஃப்ரெண்ட் மக்களே. ஸோ அவங்க அழகா சொல்லியிருந்தாங்க, எதுக்குடா இந்த மானக்கெட்ட பொழப்பு அப்படின்ற மாதிரி வேற லெவலில் டைட்டில் போட்டு அவங்க அவங்களோட பதிலடியை வந்து கொடுத்துருந்தாங்க. ரோட்ல போவைக்குள்ள குறைக்குங்கல்ல, அப்ப நம்ம பார்த்து சிரிச்சிட்டு போவோம்ல, தட் அதே மாதிரி தான் அவங்களுடைய பதிலடி. ஓகே, அடுத்தது ஜோடி ஆயுரடி. கண்டிப்பா இன்னைக்கு எபிசோட் வந்து டிஃப்ரெண்டா இருந்துச்சு.
அதே நேரத்தில் இன்னைக்கு எபிசோட் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் காலையிலேயே ஹாஸ்டலில் பார்த்துட்டேன். நல்லா தான் இருக்கு, சரிங்களா? அதாவது 12 கேர்ள்ஸுக்கு இப்போ 19 பாய்ஸ் வந்திருக்காங்க. அதில் 12 பேரை சூஸ் பண்ணணும். ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் சூஸ் பண்ணியிருக்காங்க ஜோடியா. இன்னும் தமிழ் செல்வி அவர்களுக்கு பேர் வந்து யாருன்னு தெரியலை. பட் தமிழ் செல்வி அவர்களை பார்க்கக்குள்ள ஆல்ரெடி நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், she is very smart intelligent அப்படின்னு. இன்னைக்கு கூட அவங்க வந்து ஒருத்தரை தெரிவு செய்வதற்கு அந்த பஸ்ஸை அமர்த்துவாங்க 3 பேர். அதுக்கப்புறம் டக்குன்னு ஜஸ்ட் இன் டைமில் திங்க் பண்ணுவாங்க. அவங்களுடைய திங்கிங் கரெக்டாக இருந்துச்சு, சரிங்களா? இதில் நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம கல்யாணம் பண்ணுறது, லவ் பண்ணுறது, ஃப்ரெண்டாக இருக்கிறது, அதுக்கு வந்து நம்மளுடைய அந்த பொருத்தம் அப்படின்றது, பொருத்தம் அப்படின்னைக்குள்ள அந்த ஹைட்டு, உயரம், அது அப்புறம் இவன் பார்க்கக்குள்ள எப்படி இருக்கு அப்படின்றது தேவையில்லை. மனசும் ஒன்றா இருந்துச்சு அப்படின்னாலே கல்யாணம் பண்ணலாம், லவ் பண்ணலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், வெல் விஷஸாக இருக்கலாம், அது இல்லை, அதில் தப்பே இல்லை. பட் இங்கே ஜோடி அப்படின்னு வரைக்குள்ள ஃபர்ஸ்ட் வந்து பார்வை தான் இருக்கும். என்னதான் திறமை, இப்போ ஒரு ஆணும் ஒரு பொண்ணும் ஒரு ஜோடியாக பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போ அதில் வந்து அந்த ஹெமிஸ்ட்ரின்றது ரொம்ப முக்கியம். அப்போ அந்த ஹெமிஸ்ட்ரி அப்படின்ற கேக்குள்ள இப்படி இருக்கேக்குள்ள இல்லை இப்படி இருக்கேக்குள்ள, ஸோ அதுக்குள்ளேயே வந்து சில நம்ம இஷ்டப்பட்ட இல்லை தேவையான மூவ்ஸ் எல்லாமே வந்து பண்ணலாம். அப்படி பண்ணாலும் அது பார்க்கக்குள்ள ஸோ டிஃப்ரெண்டான ஒரு இதாக இருக்கும். நம்ம ஒன்று பெஸ்ட்டாக கொடுப்போம், ஆனால் வெளியில் வந்து வேற மாதிரி வரும். ஸோ அதனால் அந்த ஜோடி என்னைக்குள்ள அந்த ஜோடி பொருத்தம் வந்து முக்கியமாக இருக்கும், சரிங்களா? அதாவது பார்க்கக்குள்ள அந்த இப்போ நிறைய பெண்களே வந்து சொல்லியிருப்பாங்க, பார்க்கக்குள்ள ஹைட்டு, அப்புறம் வந்து இப்போ இவன் இப்போ எனக்கு இப்போ செட் ஆகுமா அப்படின்னு அந்த பெண்களோட கருத்து அது கரெக்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஜட்ஜஸ் எல்லாமே வந்து இப்போ சொல்கிறாங்க நீங்கள் அதெல்லாம் பார்க்க தேவையில்ல, திறமையை பாருங்க அப்படின்னு. பட் மார்க்ஸ் வந்து இதை சொல்லியே கூட சொல்லுவாங்க, அது ஏதோ கெமிஸ்ட்ரி மிஸ் ஆச்சு, அது கொஞ்சம் பார்க்க இதாக இருக்குது, சரிங்களா? இன்னொன்று இங்கே என்னன்னா ஓட்டிங் வந்து மக்கள் கொடுக்காட்டியும் பட் அந்த மக்களோட சப்போர்ட்டை வச்சு தான் இந்த டிஆர்பிக்காக ஆட்களை வந்து உள்ளுக்கு கொண்டு போவாங்க ஃபினாலே வரைக்கும், சரிங்களா? ஸோ அப்போ அதை பார்க்கக்குள்ள அந்த ஒரு செலெக்ஷன் வந்து முக்கியமாக இருக்கணும். அது வந்து நம்ம கரெக்டான நபர்களை தேர்வு செய்யணும். அந்த விதத்தில் அந்த பெண்கள் எல்லாமே வந்து டைம் எடுத்து மெனக்கெட்டு அதை பார்க்கக்குள்ள அது சிறப்பாக இருந்துச்சு, சரிங்களா? அதே நேரத்தில் தமிழ் செல்வி அவர்களுடைய அந்த ஜஸ்டின் மொமெண்ட் அவங்க கரெக்டாக சூஸ் பண்ணதை அவங்க பஸ்ஸை அமர்த்தி போட்டு அதுக்கப்புறம் அவங்க தெளிவாக சிந்தித்து பேசுனது சிறப்பாக இருந்துச்சு. எனக்கு இந்த ஷோ வந்து நல்லா இருக்கு மக்களே, சரிங்களா? இன்னைக்கு ஆர்ஜே பாலாஜி அவர்கள் கூட வந்திருந்தாரு, செம ஃபன்னாக இருந்துச்சு. பாய்ஸும் வந்து நல்லா தான் பண்ணுறாங்க. பாப்போம் நாளைக்கு என்ன மாதிரி நடக்குது அப்படின்னு நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, சரிங்களா? அப்புறம் நான் இந்த இதை பற்றி சொல்லியிருந்தேன்ல, பிபி அந்த ஜோடி ஆயு ரெடியில் கெமிஸ்ட்ரியை பற்றி, அந்த பொருத்தத்தை பற்றி உங்களுடைய ஒப்பீனியனை கண்டிப்பாக சொல்லுங்க, சரிங்களா? நன்றி.